அப்படி இருக்கிற போது
ஆ இருக்கின்ற போது என்ன
அதாவது ஹரிஹர பாண்டியன் தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியன் மகளுக்கு செல்ல மகளாகப்பட்ட பெண் பெண்ணாளுக்கு சிங்காரவள்ளி என்று பேராமத்தை கொடுத்தார்.
ஆமாம் ஆ மகளுக்கு ஆ பெண்ணாருக்கு அடேங்க அப்பா சிங்காரவல்லி.
செல்ல மகளாகப்பட்ட குழந்தைக்கு சிங்காரவள்ளி
ஆமா சிங்காரவல்லி.
பேர் நல்ல பொருத்தமான பேர்ல.
ஆமா
சிங்காரவள்ளி என்ற பெயர் சிந்தையிலே அமையாது.
ஆமையா
அப்பேற்பட்ட பேரு சிங்காரவள்ளி.
சரி.
ஆமா ஆமா, ஏன்னா ஆமோ ஆமா. இப்படியாக அதாவது ஹரிராம பாண்டியனும்
அரியாம பாண்டியனும்
அதாவது சிங்காரவள்ளியும் சிங்காரவள்ளி என்று வேறாமத்தை கொடுத்து என்ன செய்கிறார் பாருங்கள்.
வள்ளியும் கொடுத்து என்னம்மா செய்கின்றார்?
என்ன என்ன செய்தாரானா செய்தாரான் செய்தாரான் அண்ணன் தம்பி இரண்டு பேரும் இரு
ராணா ராணா அரை இரண்டு வேறு
அண்ணன் தம்பி இரண்டு பேரும்
இரண்டு வேறு
பெயர் கொடுத்த புரோகிதற்கு பொன்னாங்காலே ஆபரணம்
ரோதனை பிராமருக்கு கொள்ளால அலங்கரித்தான்.
பொன்னாலே ஆபரணம் புரோகிதற்கு தான் கொடுத்தார்.
ஆ பொன்னால ஆபரணம் போகதுக்கு தான் கொடுத்தான்.
வந்த வந்த பேருக்கெல்லாம் வாரி வாரி வளங்களுற்றார்.
வந்தே வந்த ஜனங்களுக்கு வாரி வாரி பொன் கொடுத்தான்.
தான நல்ல தர்மங்களும் சகலமாக தான் கொடுத்தார்.
அம்மா சகலமாது தான் கொடுத்தான்.
அள்ளி அள்ளி தானமிட்டார் தானு தானமிட்டார்.
நானோ வீட்டால் வீட்டால்
அன்புடனே அண்ணன் தம்பி அண்ணன் அன்புடைய அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி.
இப்படியாக ஹரிஹர பாண்டியன் அதாவது அதாவது அருமை தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியனோ
ஆமா சரி. ஆ செல்லத்துரை பாண்டியனும்
தன் மக்களுக்கு பெயர் நாமம் சூட்டியவுடனே வந்த வந்த பேருக்கெல்லாம் வாரி வாரி பொன்மனங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்.
ஆ சூட்டிய உடனேயே ஆமாம் ஆ குடிக்கின்றார்.
அதாவது பேர் கொடுத்த புரோகிதருக்கு அதாவது பொன்னாலே ஆபரணம் புரோகிதருக்கு தான் கொடுத்தார்.
என்ன சரி ஆபரணம் ஆ கொடுத்தால்.
தான தர்மங்களும் சளைக்காமல் தான் கொடுத்தார்.
ஆமாம் சரி.
அப்படி இருக்கிற போது அள்ளி அள்ளி தானமிட்டார் அரசர் பொற்காசுகளை.
ஆ இருக்கின்ற போது ஆ தானமிட்டால். சரி.
எட்டோடு எட்டு நாளாக ஏழைகளுக்கு தானம் செய்தார்.
ஆ நாளாக சரி.
இப்படியாக இருக்கிற போது பிள்ளை குறை தீர்ந்ததென்று அதாவது பெருமக்களுக்கெல்லாம் அதாவது நமக்கு பிள்ளைகளை தீர்ந்ததென்று பெருமாளுக்கு பூஜை செய்தார்.
ஆ இருக்கின்ற போது ஆமாம் சரி ஆ என்று ஆ செய்தார்.
இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அங்க என்னையா நடக்கிறது?
ஆ நேரத்தில் ஆ என்னமா நடக்கின்றது?
இப்படியா இருக்கும் போது ஏற்றதொரு அண்ணன் தம்பி அண்ணன் தங்கை இரண்டு பேரும் அன்புடனே வளர்ந்து வாரார்.
போதே தம்பி ஏரோம் ராம் நாளையிலே
வளர்ந்து வரும் நாளை வளர்ந்து வரும் நாளை வகையுடனே ஏது செய்தார்?
நாளையிலே கைதாள்
அந்த ஒரு நாளையிலே அந்த ஒரு நாளையிலே அண்ணன் தம்பி வேறாயே.
ஹரிராம பாண்டியனும் அருமை தள்ளி சிங்காரவள்ளி அண்ணன் தங்கை இரண்டு பேரும் அன்புடனே ஏது செய்தார்?
ஏரோம் இலே ஏரோம் கைதாள் அதால் படித்துவாராள்.
பள்ளியிலே படித்து வாரா, பள்ளியிலே படித்து வாரா அண்ணன் தங்கை இரண்டு பேரும்.
வள்ளையில படித்தவரோ வள்ளையில படித்தவரோ அண்ணன் தம்பி ரெண்டு பேராயே.
அதாவது பாருங்கள், ஹரிஹர பாண்டியன் மகனாகப்பட்ட ஹரிராம பாண்டியனுக்கும் செல்லத்துரை பாண்டியன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி என்ற பெண்ணாளுக்கும்
ஆமாம். ஆ மகனாகப்பட்டு ஆ வாண்டியிருக்கும் ஆ சிங்காரவல்லி என்ற பெண்ணாளுக்கும்
ஒரு வயதாகி இரு வயதாகி உற்ற மூன்று வயதான உடனே மூன்று வயதான உடனே முடியிறக்கி காது குத்த வேணும் என்று எந்த ஆலயத்திலே சென்று முடியிறக்கி காது குத்தினார்கள் தெரியுமா?
ஆன உடனேயே ஆ வேணுமே என்று ஆ எந்த ஆலயத்தில் அம்மா?
அதாவது ஆழ்முறை நாட்டிலே குடிகொண்டிருக்கக்கூடிய செந்தட்டி ஐயனுடைய வாசலிலே சென்று
சரி. ஆ வாசலிலே சென்று ஆமாம் சரி.
தன் மக்களாகிய ஹரிராம பாண்டியனுக்கும் அருமை மகளாகப்பட்ட சிங்காரவள்ளிக்கும் முடியிறக்கி காது குத்தி பூணாத ஆபரணம் பூட்டி அலங்கரித்து அந்த இரண்டு குழந்தைகளை வளர்த்து வருகிறார்.
ஆமா. ஆ காது கொட்டி ஆ அலங்கரித்து ஆ வளர்த்து வருகின்றார்.
நாலு வயதானவுடனே ஹரிராம பாண்டியனும் சிங்காரவள்ளி என்ற பெண்ணாலும் நடந்தோடி விளையாடினார்.
ஆன உடனேயே சரி. ஆ பெண்ணாலோ சரி.
ஐந்து வயதானவுடனே அரிய பள்ளியிலே படிக்க வைத்தார்.
ஆன உடனேயே ஆ படிக்க வைத்தார்.
அப்படி பள்ளியிலே படிக்க வைக்கும் போது
ஆ படிக்க வைக்கும் போது
ஹரிராம பாண்டியனும் அருமை தங்கையாகப்பட்ட சிங்காரவள்ளி என்ற பெண்ணாலும் பள்ளியிலே படித்து வரக்கூடிய நாளையில் அங்க என்னையா நடக்கிறது?
ஆமாம் சரி. ஆ பெண்ணாலும் ஆ நாளையில் என்ன நடக்கின்றது?
அதாவது பள்ளி நல்ல பருவம் அதில் படிப்பதனை தான் முடித்து, அதாவது பாருங்கள், எவ்வளவு பருவம் அதில் ஏற்ற தொழில்களும் தான் படித்தார்.
சரி. ஆமா. அதான் முடித்து என்ன? சரி. ஆ தான் படித்தார்.
யாரையா?
யாரு யாரு?
ஹரிஹர பாண்டியன் மகனாகப்பட்ட ஹரிராம பாண்டியன் எப்படி படித்து வருகிறார் பாருங்கள்.
ஆமா. ஆ எப்படி எப்படி?
மல்லடும்பு சிலம்பு தொழில், நோக்கு வித்தை தான் விடித்து, நோக்கு வித்தை குரளி வித்தை, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம், அளவில்லாத தொழில் படித்தார்.
ஆமாம். ஆ தான் படித்து சரி. ஆமாம். சரி.
வித்தையெல்லாம் தான் படித்து ஹரிராம பாண்டியன் அதாவது பாருங்கள், வேத பாடங்களை எல்லாம் தான் படித்து வருகின்றார்.
ஆ தான் படித்து என்ன? என்னம்மா? ஆ தான் படித்து வருகின்றார்.
அப்படி படித்து வரக்கூடிய நாளையில் அதாவது பாருங்கள், ஹரிஹர பாண்டியன் அவருடைய அருமை தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியன்,
ஆ நாளையில் ஆமாம். ஆ செல்லத்துரை பாண்டியன்
செல்லத்துரை பாண்டியன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி பெண்ணாள்,
ஆ சிங்கார வள்ளி பெண்ணால்
சிங்காரவள்ளி பெண்ணாளுக்கு வயது என்ன பாருங்கள், அவளுக்கு பதினாறு வயதாகிறது.
ஆமா. வயது என்னம்மா?
அப்பா பதினாறு வயது.
ஆமா ஆமா.
ஆமா.
யாருக்கு யாருக்கு?
சிங்கார வள்ளிக்கு.
சிங்கார வள்ளிக்கு மட்டுமா?
அப்புறம் உங்க தங்கச்சி வள்ளிக்கு நான் சொன்னேன்.
அதாவது பாருங்க, சிங்கார வள்ளியாகப்பட்ட அண்ணனாகப்பட்ட ஹரிராம பாண்டியனுக்கும் வயது பதினாறு.
ஆ வயது பதினாறு.
அதாவது ஹரிராம பாண்டியனுக்கும் அருமை தங்கையாகப்பட்ட சிங்காரவள்ளிக்கும் வயதோ பதினாறு.
ஆமா. சரி.
பதினாறு வயதான உடனே எருத்து வருது, எருத்து வச்சு விட்டுருங்க.
ஆன உடனேயே
ஆகையினால் பதினாறு வயதான உடனே அந்த சிங்காரவள்ளி என்ற பெண்ணால் எப்படி இருக்கிறா பாருங்கள்.
ஆமாம். ஆன உடனேயே ஆ பெண்ணால் ஆ எப்படி இருக்கின்றார்?
பதினாறு வயதிலே பக்குவதி ஆகி இருக்கிறாள்.
ஆ இருக்கின்றார்.
பக்குவதியான பெண்ணை பார்க்க முடிகூடதில்லை.
ஆன பெண்ணை சரி.
இப்படி வைங்க. அப்படி இருக்கிற போது
ஆ இருக்கின்ற போது
அதாவது பாருங்கள், செல்லத்துரை பாண்டியன் மகளாகப்பட்ட அந்த சிங்காரவள்ளி என்ற பெண்ணால் பதினாறு வயதிலே பக்குவதியாகி அந்த சிங்காரவள்ளி என்ன அழகாக இருக்கிறா தெரியுமா?
சரி. ஆ பெண்ணால் ஆகி சரி. ஆ என்ன அளவோடு இருக்கின்றார்?
சூரியர்க்கு ஆனாங்களோமான்
ஆனாலும்
சுற்றி வரு கருப்பு உண்டே,
கருப்பு கொண்டு
சந்திரர்க்கு ஆனாங்களோ
ஆனாலும்
சற்றே கொஞ்சம் கருப்பு உண்டே, கரு
கருப்பு கொண்டு
குண்டு மணி காணாலோ
ஆனாலும்
கொஞ்சம் கூட கருப்பு உண்டே, கருப்பு
கருப்பு கொண்டு
தலைமுடி கருப்பொழிய கருப்பு
கருப்போலியே
மற்றும் ஒரு கருப்பும் இல்லை கருப்பு புருவம் ஒரு கருப்பொழிய கருப்பு பின்னே ஒரு கருப்பும் இல்லை கருப்பு
கருப்பு வெள்ளை கருப்போலியே கருப்பு வெள்ளை
கூந்தலோ கருமேகாங்கார்மே கோளவில்லோ புருவரண்டோம் புருவ
கருமேகம் புறவேரெண்டும்
நெற்றி நல்ல திருவாழகும் திருவாழகும்
ஓந்தருவாலாகும்
நெற்க திகழ் மூட்டை போலே பூக்காட்டும் பூ
அலையே போகாண்டு.
புருவங்களும். இப்படியாக அந்த செல்லத்துரை பாண்டியன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி பெண்ணாள்
ஆமாம். ஆ மலகப்பட்டு ஆ சிங்காரவழி பெண்ணால்
பதினாறு வயதிலே பக்குவதியாகி மேலும் என்ன அழகாக இருக்கிறா பாருங்கள்.
ஆகி ஆ என்ன அளவோடு இருக்கின்றார்?
என்னை என்ன அழகுடனே இருக்காளையா சிங்காரவள்ளி, குற்றமற்ற மூக்கதூதான் கோவை நல்ல கனியது போல் கண்ணம் ரெண்டும் கண்ணாடி கண்ணியூட திருவழகு அள்ளி மலர் வாய்காட்டும் ஆணி முத்து பல்வரிசை கழுத்தோ நல்ல இளங்கழுத்து கழுத்தோ நல்ல இளங்கழுத்து கண்ணியுட திருவழகு.
ஏ வள்ளி ஓ ஓல் அகோ ஆடே அதாயே அழகு அகோ.
ஏ புத்தகம் சேர்த்தது போல் புஜத்தின் திருவழகு ஏந்த நல்ல ஸ்தானம் ரெண்டும் இந்திராணிக்கு அடுக்கும் அம்மா ஆலையில செய்யல் போலே கருங்கிளியா வாயழகு சிற்றுடுக்கு செய்யல் போலே பெண்கோடியால் சேலை கட்டும் சேலை கட்டும் இடுப்பாளா கண்ணி வாடை தண்டது போல் கணத்த ரெண்டு தொடையழகும் இன்ன என்ன அழகுடனே இன்னும் என்ன அழகுடனே சிங்காரவள்ளி இருக்காளையா.
ராகோம் தேயம் வாம் போலை அழகோம் போலை டோம் பழகோம் போல் ஓம் தரை ஆலே.
அரிஹர பாண்டியன், அதாவது அரிஹர பாண்டியன் தம்பியாகப்பட்ட அருமை செல்லத்துர பாண்டியன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி பெண்ணாள்
சரி. ஆமாம். ஆ செல்லத்துர பாண்டியன் ஆ சிங்காரவழி பெண்ணால்
பதினாறு வயதிலே பகுவதியாகி மேலும் என்ன அழகாக இருக்கிற பாருங்கள்.
ஆகி ஆ என்ன அளவோடு இருக்கின்றார்?
கட்டிலுக்கால் கடைந்ததை போ கரண்டைக்கா தன்னால
போல் ராகா
நல்ல பாம்பு படமது போ பெண்கொடியால் பாதத்தின் பாதத்தின் திருவழகம் பயத்தங்கா செய்யல் போலே பத்து நல்ல விரல் அழகும் இந்த நல்ல அழகுடனே இந்த நல்ல அழகுடனே இருக்காளையா சிங்காரவள்ளி.
போல் ஏ கோ ஏ கோ ஏ ஏ ஏ.
இப்படியாக அந்த சிங்காரவள்ளி வெண்கொடியால் இவ்வளவு அழகும் படைத்திருக்க சிங்காரவள்ளிக்கு பிறந்த நாள் கொண்டாட வேணுமென்று ஆடை ஆபரணம் ஆடை ஆபரணம் வாங்க வேணுமென்று ஹரிஹர பாண்டியனோ, அதாவது பாருங்கள், ஹரிஹர பாண்டியனார் முத்துவீரனை வரவழைத்து ஆடை ஆபரணங்களை ஆடை ஆபரணங்களை எல்லாம் வாங்குகிறார்.
சரி. ஆ வெண்கொடியால் ஆ படைத்திருக்கு. சரி. ஆ வேணுமே என்று. ஆமா. ஆ வென்று. சரி. என்ன? சரி. ஆ வரவழைத்து. சரி. ஆமா.
அப்போது என்னையா நடக்கிறது?
ஆ என்னமா நடக்கின்றது?
அப்படி முத்து வீரனை வரவழைத்து ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய நேரத்தில் மேலும் அங்க என்னையா நடக்கிறது?
ஆ வரவழைத்து ஆ நேரத்தில் ஆ என்னமா நடக்கின்றது?
என்ன விதமான காரணங்கள் நடக்கிறது என்று பாருங்கள்.
ஆ எப்படி எப்படி?
அரண்மனை வாசலிலே வாசலில் வாசலில் முத்து வீரன் அன்புடனே அன்பு முத்து வீரன் அன்புடனே
ஏழே ஏழே அன்போடே அன்போடே.
முத்து நல்ல வீரனையும் மோகனையுடன் வரவழைத்து
முதுமகனையோட வரவழைத்து
ஹரிராமா பாண்டியனோ அன்புடனே ஏது செய்தார்.
ஹரிராம பாண்டியனோ அன்புடனே ஏது செய்தான்.
சிங்காரவள்ளி இருக்கும் இடம் இருக்கும் இடம் இருக்கும் இடம் சீருடனே அழைத்து சென்றார்.
வீடோ வீடோ
அழைத்து அவர் சீருடனே அழைத்து சென்றார்.
அழைத்து சென்றால் அழைத்து சென்றால்.
இப்படியாக அந்த ஹரிராம பாண்டியனாகப்பட்டவர்தான் முத்து வீரனை அழைத்து கொண்டு தன் தங்கையாகப்பட்ட சிங்காரவள்ளி இருக்கக்கூடிய இடத்திற்கு முத்து வீரனை அழைத்து வருகிறார்.
ஆமாம். என்ன அழைத்து கொண்டு ஆ இடத்திற்கு ஆமாம்.
அப்படியே அழைத்து வரக்கூடிய நேரத்தில் அந்த சிங்காரவள்ளி பக்கத்திலே சேடிமார்கள் சூழ்ந்திருக்க சிங்காரவள்ளி பெண்கொடியால்
ஆ நேரத்தில் ஆமா சரி ஆ சிங்காரவல்லி பெண் கொடியால் ஆ எப்படி எப்படி என்ன
அவள் எப்படி இருக்கிறா பாருங்கள். அதாவது பச்சனை மெத்தையில மெத்தையில பைங்கிளியால் அமர்ந்திருக்கா அமர்ந்திருக்கா
கால் கால்
மெத்தையிலே சிங்காரவள்ளியா அமர்ந்திருக்க முத்து வீரன் ஏது செய்தார்.
ஆமாம் சொல்லு. ஆமாம். தத்தீன் தத்தீன் தத்தீன்.
சிங்கார வள்ளியைதான் முத்து வீரன் பார்த்தல்லவா
ஆமாம் சொல்லு. தத்தீன் தத்தீன் தத்தீன்
செட்டி மகன் தானும் கண்டே தானும் கண்டு
அண்டே கண்டே ஏ
என்னே என்ன என்னோகி என்னோகிறா
ஈராள் ஈராள்.
நானும் கண்டே.
இப்படியாக அதாவது பாருங்கள், அந்த சிங்காரவள்ளி இருக்கக்கூடிய இடத்திற்கு அந்த ஹரிராம பாண்டியன் முத்துவீரனை அழைத்து சென்றார்.
ஆமாம். ஆ என்ன ஆ இடத்திற்கு சரி. ஆமாம்.
அப்படி அழைத்து வந்தவுடனே அந்த சிங்காரவள்ளியாகப்பட்டவள் பஞ்சனமெத்தையிலே அமர்ந்திருக்கின்றாள்.
என்ன சரி. ஆ அமர்ந்திருக்கின்றார்.
பக்கத்திலே சேடிமார்கள் பக்கத்துணையாக இருக்கின்றார்கள்.
ஆ இருக்கின்றார்கள்.
பார்த்தான் அந்த முத்து வீரன்.
ஆமாம்.
யாரையா?
யாரு யாரு?
அந்த முத்து வீரனாகப்பட்டவன் ஹரிராம பாண்டியன் அருமை தங்கையாகப்பட்ட சிங்காரவள்ளியை பார்க்கிறான்.
சரி. ஆ சிங்காரவள்ளியை பார்க்கின்றான்.
சிங்காரவள்ளியை பார்த்த உடனே கண்கள் ரெண்டும் இமை மூட மறுக்கிறது.
ஆமா. சரி. ஆ மறைக்கின்றது.
ஏன்னு கேட்டா அவ்வளவு அழகு.
அழகு அழகு.
அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகா.
ஆமா.
அடேங்கப்பா, உங்க வீட்டு அழகா எங்க வீட்டு அழகா?
என்ன? சரி.
பிள்ளை இருந்தா சிங்காரவள்ளியை போல இருக்கணும்.
ஆமா, நீயே இருக்கியே அம்மா, நீயே இருக்கீங்களே.
ஆஹ் உடுக்குக்காரன்னு ஒரு பிள்ளைய பத்தி வச்சிருக்கான் பாருங்க.
அழகுல அப்படி இப்படி இல்ல, அழகு.
எப்படி எப்படி கூடுன அழகு இருந்தா அழகா சிங்காரவள்ளிய போல இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
இல்லைன்னா பொட்ட பிள்ளைய பெத்துக்கிட கூடாது.
ஆமா, நையில இருக்கக்கூடாது.
ஆமா, ஆகையினால் இப்பேற்பட்ட அழகாக இருக்கக்கூடிய சிங்காரவள்ளிய பார்த்த உடனே முத்து வீரனுக்கு இரண்டு கண்களும் இமைகள் மூட மறுக்கிறது.
என்ன பார்த்த உடனே எப்படி இருக்கு? சரி.
அப்பேற்பட்ட அழகா இருக்கா சிங்காரவள்ளி.
ஆ
ஆமாம்மா.
அப்படி இருக்கிற போது
ஆ இருக்கின்ற போது
பார்த்தார் பலராமன் செட்டியார் மகனாகப்பட்ட அந்த முத்து வீரனாகப்பட்டவன் சிங்காரவள்ளியை பார்த்தவுடனே முத்து வீரனாகப்பட்டவன் தன் மனதில் என்ன எண்ணுகிறார் பாருங்கள்.
ஆ மகனாகப்பட்டு ஆமம்மா. ஆ பார்த்த உடனேயே என்ன ஆ என்னம்மா எண்ணுகிறாள்?
அந்த ரங்க தேவதையோ ரம்பையோ ஊர்வசியோ அன்னை பராசக்தியோ என்றும் அவர் தான் நினைத்து சிங்காரவள்ளியூட சிங்காரவள்ளி அழகை கண்டுதான்
ஓ ஐயோ ஐயோ ஏடே வள்ளியுடே மறைந்தாள்.
ஐயா சிங்காரவள்ளியூட அழகை அவன் தானும் கண்டு செட்டி மகன் ஏது செய்தான்?
ஏ செய்தாள் ஆமல் ஆகாமல்
வைத்த வீழி வாங்காமல் வைத்த வீழி வாங்காம் மங்கைதானை தான் பார்த்தான்.
அதால்
ஐயா சிங்காரவள்ளி இருக்கக்கூடிய அழகை கண்டு அந்த முத்து வீரனாகப்பட்டவன் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு நிக்கான்.
ஆ கண்டு ஆமாம். ஆ பார்த்துக்கிட்டே.